இப்பெல்லாம் போய் கேட்டால் கூட என்ன சொல்கிறாங்க, ஐயோ அதெல்லாம் வேணாங்க, தலைமையில் அதெல்லாம் தலையிடக்கூடாது, அரசாங்கத்துக்குள்ளே போய் எங்கேயும் தலையிடாதீங்கன்னு சொல்லி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு. அரசாங்கத்தில் நீங்கள் போய் தலையிட வேணாம். ஆனால் அரசாங்கத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய சர்வீசஸ் இருக்குல்ல, அது ஒழுங்காக வருதா இல்லையான்றதை பார்க்கறதுக்காக நீங்கள் தலையிடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போய் கட்சிக்காரங்களுக்காக பேசுறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வேணாம். குறைந்தபட்சம் மக்களுக்கு கிடைத்து கிடைக்கக்கூடிய இந்த சர்வீசஸ் இருக்குல்ல, ஒரு ட்ரைனேஜ் சிஸ்டம், ஒரு வா வாட்டர் சப்ளை, ஒரு இபி, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்ல இடையூறு இல்லாமல் இருந்தாலே பெரிய விஷயமா இருக்கும். ஏன்னா அதுதான் பெருசாக பார்க்க முடியும். உடனே சொல்லிட்டாங்க, என் புள்ள நீட்டுக்கு படிச்சுக்கிட்டு இருந்தான், படிச்சுக்கிட்டு இருக்கிற நேரத்தில் கரண்ட் போயிடுச்சு. கரண்ட் போனது ராத்திரி மூணு மணிக்கு. மூணு மணிக்கு யாரும் படிக்க போகிறது இல்லை, எனக்கு தெரியல ஒரு வேளை படிப்பா படிக்கிறாங்களான்னு. ஆனாலும் ராத்திரி மூணு மணிக்கு கரண்ட் போனது அது வந்து ஒரு அசௌகரியமான நேரம் தான், இல்லைன்னு நான் சொல்லலை. ஏன்னா அந்த மூணு மணின்றது தான் ரொம்ப ஆழ்ந்த உறக்கம் வரக்கூடிய நேரம். அந்த நேரத்தில் கரண்ட் போச்சுன்றது கொஞ்சம் எரிச்சல் வரத்தான் செய்யும். ஆனாலும் இதை உடனடியாக திசை திருப்ப நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அரசாங்கத்திடமும்